Wayanad நிலச்சரிவில் மரணத்தின் கடைசி நொடி வரை போய் வந்திருக்கிறார்கள் சுஜாதாவும் அவரது பேத்தி மிருதுளாவும். அப்படி என்ன நடந்தது? உண்மையில் யானைகள் தான் அவர்களை காப்பாற்றியதா? சுஜாதா சொன்னது என்ன? செய்திகளில் வெளியாகி கொண்டிருப்பது என்ன? முழு தகவல்களையும் விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
அன்னைக்கு சாயங்காலம் ஒரு நாலு மணி இருக்கும். ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. எந்த வெளிச்சமுமே கிடையாது. எதாச்சும் சாப்பிடவோ இல்லை சமைக்கவோ கொஞ்சம் கூட தோணவே இல்லை. ஏதோ நடக்க போகுதுங்கிற மாதிரியே தோணுச்சு. டென்ஷனாகவும் இருந்துச்சு. அப்போது நான் பசங்க கிட்ட சொன்னேன், நமக்கு போகவோ தங்கவோ வேறு எந்த இடமுமே கிடையாது, ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரி தோணுதுன்னு சொல்லி வாசல் கதவை திறக்கவே கிடையாது. பயங்கர மழை, இருட்டு வேற, ரொம்பவே பயமாகவே இருந்துச்சு அன்னைக்கு ஃபுல்லாக. இருந்தாலும் கொஞ்சம் அரிசி எடுத்து கஞ்சி வச்சோம். ஆனால் யாருக்குமே அதை குடிக்க கூட தோணலை, யாருமே குடிக்கல. ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்துச்சு. நான் தூங்க ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு தூக்கம் சுத்தமாக வரல. பூமிக்கடியில் ஏதோ வர மாதிரி, ஏதோ உடையிற மாதிரியே தோணுச்சு. ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னோட மகன், மருமக, பேரன் எல்லாருமே சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. நானும் பேத்தியும் ஹாலில் படுத்திருந்தோம். அப்போ பயங்கரமாக ஒரு வெடிப்பு ஏற்படுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அதில் நான் பதற்றமாகி எழுந்துச்சிட்டேன். என்னோட பேத்தியை சேர்த்து பிடிச்சு தூக்கிட்டேன். அப்போ பார்த்தா வீட்டுக்குள்ளே இருந்து தண்ணியும் கல்லும் மண்ணும் சேர்ந்து வந்துச்சு. என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள தண்ணியும் அழுக்கும் நெஞ்சு வரைக்கும் வந்துருச்சு. வீடு என்னாச்சுன்னு பார்க்கறதுக்குள்ள ஒரு பெரிய மரம் வந்து ஃபாஸ்ட்டாக விழுந்துருச்சு. என்னோட கையில நல்லா அடிச்சிருச்சு. அது பேத்தி மரத்துக்கு கீழே போயிட்டா. நான் கீழே விழுந்துட்டேன். உடனே எழுந்திருச்சு பார்த்தா ஃப்ளாட்டா இருக்கு. மகளேன்னு சொல்லி கத்திக்கிட்டே போனேன். என்னையும் கொண்டு போயிடுன்னு குதிக்க போனேன். அப்போ அம்மா நான் இங்கே இருக்கேன் காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த என் பேத்தி சத்தம் போட்டா. உடனே பேத்தியை கஷ்டப்பட்டு தூக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்துக்கிட்டே கிச்சன் மேலே இருக்கிற ஸ்லாப்ல கால் வச்சு வீட்டோட மேல்கூரை இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த வீட்டுக்கு மேலே போய் பார்த்தா வீட்டை சுற்றி எந்த கட்டிடமுமே கிடையாது. ஒவ்வொன்றா கீழே விழுது. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிற சத்தம் மட்டும் கேட்குது. யார் எங்கேருந்து சத்தம் போடுறாங்கன்னு சுத்தமாக தெரியல. நானும் சத்தம் போடுறேன், ஆனால் யாருமே வரல. பக்கத்து வீடே இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களும் கிடையாது, யாருமே கிடையாது. அங்கே சுற்றி எல்லாமே போயிடுச்சு. நானும் பேத்தியும் ஏதோ இடிஞ்ச வீட்டுக்கு ஒரு மேலே நிற்கிறோம். அங்கவே நின்னா சேஃப் கிடையாதுன்னு சொல்லி என்னோட பேத்தியை நல்லா சுற்றி பிடிச்சிக்கிட்டேன். தண்ணிக்குள்ளே இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நீந்திட்டே போனேன். எங்கே இருக்கோம்னு தெரியல, எங்கே போகிறேன்னு எதுவுமே தெரியலை. என்னோட பேத்தியை காப்பாற்றணுங்கிற எண்ணம் மட்டும்தான் எனக்கு அப்போ இருந்துச்சு. காலில் படுற திண்டில் கால் வச்சு கைப்படுற பிடிப்புகளை பிடிச்சி ஏறிக்கிட்டே வரேன். அப்போ கொஞ்சம் மேடாக இருக்கிற ஒரு பகுதி வந்துச்சு. அதில் ஏறி பார்த்தா மூணு யானை மேலே நிற்குது. அதில் ஒரு யானை கொம்பன் வேற. நான் அந்த யானையை அடிக்கடி பார்த்துருக்கேன். நான் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறப்போ அந்த எஸ்டேட்டை சுற்றி சுற்றி அந்த யானை வரும். யானை நின்ன இடத்துக்கு முன்னாடி ஒரு கவுக்கு மரம் நின்றுச்சு. அந்த மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டே நின்னேன். இந்த மூணு யானையும் பார்த்தேன். எங்களை பார்த்துட்டு அமைதியாகவே மூணு யானையும் நின்றுட்டு இருந்துச்சு. ஒரு யானை காதை மட்டும் மாட்டிக்கிட்டே நின்றுச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, மிகப்பெரிய ஆபத்துல இருந்து நாங்கள் தப்பிச்சிருக்கோம், நல்ல மனசு இருந்தால் என்னையும் என்னோட பேத்தியும் ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி அழுதேன். என்னை பார்த்துக்கிட்டே இருந்த கொம்பன் யானையோட கண்ணுலேருந்து தண்ணி தார தாரையாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. மற்ற ரெண்டு யானையும் பக்கத்துல இருந்து தென்னை இலையை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
நானும் என்னோட பேத்தியும் அந்த மரத்துக்கு கீழே அப்படியே உட்காந்துட்டோம். நைட்டு ஒரு ஒன்றரை மணி இருக்கும் இந்த சம்பவம் நடந்தப்போ. காலையில் ஆறு மணி வரைக்குமே இந்த மரத்தடியிலே தான் படுத்து கிடந்தேன். யானை அங்கேயே தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. எந்தவித ரியாக்ஷனுமே கொடுக்கல, எதுவுமே திங்கலை. கண்ணில் வடிஞ்ச தண்ணீரோட பயந்து போய் நடுங்கி நின்ன மாதிரியே நின்றுட்டு இருந்துச்சு. ஒரு ஸ்டெப் கூட அந்த யானை நகரலை. மற்ற ரெண்டு யானையும் தென்னையிலே தின்னுக்கிட்டே தான் இருந்துச்சு. காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். வெளிச்சம் வர ஆரம்பிச்சது. அப்போதான் எனக்கு தெரிஞ்சது ஒரு காஃபி கார்டனு, வனப்பகுதின்னு. கொஞ்சம் நேரம் கழிச்சு சில பேர் வந்து சொன்னாங்க, நாங்கள் இருக்கோம் பயப்பட வேணாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்னோட பேத்தியை கூப்பிட்டுட்டு அவங்க நின்ன இடத்துக்கு போனேன். அந்த யானை அது வேற அங்கேயே தான் நின்றுட்டு இருந்துச்சு. யானை எதுவுமே செய்யலை, எங்களை அமைதியாக பார்த்துக்கிட்டே தான் நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்த ஒரு வீட்டுக்கு போனோம். அங்கே எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க. அதை போட்டுட்டு இப்போ கேம்புக்கு வந்திருக்கோம். என்னோட மகன், மருமகள், பேரன் எல்லாருமே உயிரோட தான் இருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு.
சுஜாதா சொன்ன சில தகவல்கள் மட்டுமே தமிழ் ஊடகங்களில் வெளியான நிலையில் டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் மலையாளம் செய்தி சேனலிலும் ஏசியானெட் செய்தி சேனலிலும் உள்ள சுஜாதாவின் முழு பேட்டி கண்ணீர் வர வைக்கிறது.